நீலகிரி மாவட்டம் பந்தலூர் அருகே பெருங்கரை மற்றும் ஏலமன்னா கிராமங்களில் கடந்த 2 வாரங்களுக்கும் மேலாக சிறுத்தை முகாமிட்டுள்ளது. கால்நடைகளை வேட்டையாடுகிறது. இன்று 3 பேரை தாக்கியது. சிறுத்தையை உடனடியாக பிடிக்க வலியுறுத்தி கிராம மக்கள் பந்தலூர் டு கேரள மாநிலம் சுல்தான் பத்தேரி செல்லும் சாலையில் அம்ப்ரோஸ் வளைவு பகுதியில் சாலை மறியல் செய்தனர். அதேபோல் பந்தலூர் டு கொளப்பள்ளி செல்லும் சாலையில் ஏலமன்னா என்ற இடத்தில் எம்.எல்.ஏ ஜெயசீலன் தலைமையில் மறியல் நடந்தது. அங்கு வந்த வன அலுவலர் கொம்மு ஓம்காரம், தாசில்தார் கிருஷ்ணமூர்த்தி, வனச்சரகர் அய்யனார், முன்னாள் எம்.எல்.ஏ திராவிடமணி உள்ளிட்டோர் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். சிறுத்தை நடமாடும் பகுதியில் 30 இடங்களில் கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தி கண்காணிக்கப்படும். சிறுத்தையை பிடிக்க கோவையிலிருந்து சிறப்பு பயிற்சி பெற்ற 20 பேர் வரவழைக்கப்படுவர். உள்ளூர் வனத்துறையினர் கூண்டு வைத்து கண்காணிப்பில் ஈடுபடுவர். வளர்ப்பு கால்நடைகளை இழந்தவர்கள் மற்றும் சிறுத்தையால் காயமடைந்த நபர்களுக்கும் இழப்பீடு வழங்கப்படும் என வனத்துறையினர் உறுதியளித்தனர். இதை ஏற்று பொதுமக்கள் மறியலை கைவிட்டனர்.
இப்ப இன்னைக்கு காலையில நம்ம ஏரியாவில் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிறுத்தையோ புலியோ, ஏதோ ஒரு சிறுத்தை அல்லது புலி, நமக்கு நேரடியா பார்க்கல, புலியாவும் இருக்கலாம் சிறுத்தையாவும் இருக்கலாம். காலையில 6:15 மணிக்கு இங்க வந்து ஒரு பழங்குடி இனத்தை சேர்ந்த ஒரு அம்மாவை கடிச்சிருக்குது. அது முடிஞ்சு ஏறக்குறைய 9 மணிக்குள்ளார 3 மணி நேரத்துக்குள்ளார 3 பேரை அதை வந்து கடிச்சு காயப்படுத்திருக்குது. அதனால இங்க நம்ம எல்லாத்துக்குமே வந்து பெரிய ஒரு அச்சுறுத்தல், உயிர் வாழ்றதுக்கான பயம், வெளியில நம்ம பிள்ளைங்களை இப்ப சின்ன சின்ன குழந்தைங்கள வெளியில போறாங்க. அதனால அந்த ஒரு பயத்துல நாம இருக்கிறோம் இன்னைக்கு. அதனால அந்த சிறுத்தைய உடனடியா கூண்டு வச்சு பிடிங்க, இல்லைன்னா சுட்டு பிடிங்க, ஏதாவது ஒரு வழியில அதை புடிச்சு இங்க இருந்து அகற்றுங்க அப்படின்ற கோரிக்கையை முன் வச்சு நம்ம காலையில ஒரு 10 மணில இருந்து இங்க நம்ம அமைதியான வழியில நமக்கு முடிஞ்ச ஜனநாயக வழியில நம்ம போராடிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு வந்து டிஎஃப்ஓ சார் வந்திருக்காரு, அதே மாதிரி டிஎஸ்பி எல்லாம் அதிகாரிகள்லாம் வந்திருக்கிறாங்க. அதே மாதிரி எனக்கு இப்போ ஃபீல்டு எப்படி ஃபீல்டு டைரக்டர் என்று பேசினாரு. அவங்க இந்த பிடிக்கிறதுக்கு உத்தரவு போடுற அதிகாரி வந்து டெல்லியில இருந்து வந்துட்டு இருக்காராமா. இப்ப டிஎஃப்ஓ சார் இங்க இருந்து எழுதி இதை இது பிடிக்கணும்னு சொல்லி எழுதி ரெக்கமெண்ட் பண்ணி அனுப்பிச்சிருந்தாரு. வந்தவுடனே சாயந்தரமே அதை பிடிக்கிறதுக்கு உத்தரவு போட்டு இருக்காங்க. ஏன்னா உத்தரவு போட்டு தான் பிடிக்கணும், எல்லாத்துக்கும் ஒரு நடைமுறை இருக்குனால அது சொல்றாங்க. அதனால இப்போதைக்கு நீங்க வந்து இந்த போராட்டத்தை வாபஸ் பண்ணுங்க, இங்க உட்கார வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்க.